காவிரி கரை புரண்டாலும் கொல்லுமிடம் கொள்ளிடம். வற்றாத ஜீவநதியாக ஓடுகின்ற கொள்ளிடக்கரையோரம் வெட்டிவேர் விளைந்து வாசம் வீசும் வேளாண்மை பூமி கொள்ளிடமாகும். இந்த கொள்ளிடத்தில் எழுந்தருளி ஆட்சி செய்யும் அன்னை ஸ்ரீ புலீஸ்வரி அம்மன். இந்த ஆலயத்தில் ஏழு அம்மன்கள், அதாவது சப்தமாதாக்கள் என்று அழைக்கப்படும் பிராமணி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, மகேந்திரி, சாமுண்டி ஆகும். இந்த ஏழு அம்மன்களுக்கும் நடுவில் இருக்கும் வைஷ்ணவி தான் ஸ்ரீ புலீஸ்வரி அம்மன். இந்த புலீஸ்வரி அம்மன் ஆலயம் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ள நூற்றி எட்டு சக்தி ஸ்தலங்களில் பதினெட்டாவது சக்தி ஸ்தலமாக விளங்குகிறது. திருமண தோஷங்கள் அகற்றும் ஸ்தலமாக இருப்பதால் முகூர்த்த நாட்களில் ஏராளமானோர் இங்கு திருமணம் செய்து கொள்கின்றனர். இருபாலருக்கும் திருமண தடை அகற்றும் ஸ்தலமாகவும் இது விளங்குகிறது. வேண்டியவருக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் ஸ்தலமாக திகழும் ஸ்ரீ புலீஸ்வரி அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள். இயற்கைக்கு பங்குனி மாதம் கொண்டாட்டம் என்றால் ஸ்ரீ புலீஸ்வரி அம்மனுக்கும் பங்குனி மாதம்தான் கொண்டாட்டம். பதினோரு நாள் திருவிழா நாட்கள் கோலாகல கொண்டாட்ட நாட்களாக இருக்கும். பங்குனியில் மரங்களும் செடிகளும் பூத்து குலுங்குகின்றன. பனிதரும் குளிர்ச்சியும் சூரிய ஒளி தரும் வெப்பமும் இதமாகவும் பதமாகவும் உள்ளன. தமிழ் நூல்கள் இம்மாதத்தை பங்குனி பருவம் என்றும் இதில் கொண்டாடப்படும் வசந்த விழாவை பங்குனி விழா என்றும் சிறப்பித்து கூறுகின்றன. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்துவது வழக்கம். அதில் பங்குனி உத்திர நட்சத்திரத்துக்கு அதிக மகத்துவம் உண்டு. இந்த திருநாளில்தான் அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றுள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. பனிரெண்டாவது மாதமான பங்குனியும் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இணையும் புனித நாள் பங்குனி உத்திரம். ஜோதிட சாஸ்திரப்படி மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் பனிரெண்டாவது நட்சத்திரமாக வருவது உத்திர நட்சத்திரமாகும். தமிழ் மாதங்களில் பனிரெண்டாவது மாதமாக வருவதும் பங்குனி மாதம்தான். இதனால்தான் பங்குனி மாதமும் உத்திர நட்சத்திரமும் அதிக சிறப்பு பெறுகிறது.
பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வரும்போது சூரிய பகவானின் பார்வை முழுவதும் சந்திரன் மீது படுவதால் பிரகாசமாக ஜொலிக்கிறது. அதோடு உத்திரம் நட்சத்திரத்தின் அதிபதி சூரிய பகவான் ஆவார். அதே நாளில் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் ஒன்றாக இணைவதால் மற்ற மாத பௌர்ணமியை காட்டிலும் பங்குனி மாத பௌர்ணமி பெரிய அளவில் பிரகாசமாக ஜொலிக்கிறது. இது போன்ற சிறப்புகள் நிறைந்த நாளான பங்குனி உத்திரத்தன்று மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ புலீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நடைபெறும் பங்குனி உத்திர திருவிழா புகழ்பெற்றது. அன்றைய தினம் மாவிளக்கு போடுவது தொடங்கி கொள்ளிடம் நதியிலிருந்து பால் காவடி, பன்னீர் காவடி தொடங்கி பறவை காவடி வரை பல்வேறு விதமான காவடி எடுத்து வந்து அம்மனுக்கு வேண்டியபடி நேர்த்தி கடனை நிறைவேற்றுகிறார்கள் பக்தர்கள். பங்குனி உத்திர திருவிழா கொள்ளிடம் ஒன்றியத்தின் ஆன்மீக கொண்டாட்ட திருநாளாக உள்ளது. தற்போது இந்த ஆலயம் பரந்து விரிந்த இடத்தில் பக்தர்களின் தேவைகள் அறிந்து அனைத்து வசதிகளோடும் ஆலயம் வருவோருக்கு மன நிம்மதியும் மனநிறைவு பெறும் வகையில் அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ விநாயகப் பெருமான், ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ பேச்சாயம்மன், ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ நவகிரகங்கள் ஆகியவற்றின் தனித்தனி சன்னதிகளோடு ஸ்ரீ புலீஸ்வரி அம்மன் அருளாட்சி செய்து அருள்பாலிக்கிறார். கொள்ளிடத்தை அருளாட்சி செய்யும் அரசி அனைத்து ஊர்களில் இருந்து வரும் பக்தர்களையும் காத்து அருள் தரும் அன்பு அன்னை ஸ்ரீ புலீஸ்வரியை வழிபாடு செய்து வாழ்வில் வளம் பெறுவோம்.